Friends, welcome to my channel me and மாமியார். ஸோ இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் என்ன அப்டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா, சாரி அப்டேட் இல்லை. ஸோ நம்ம epass வந்துட்டு எப்படி பண்ணணும் அப்படிங்கிற அப்டேட் தான் வந்துட்டு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் போகிறோம். ஸோ அதனால் இந்த epass வந்துட்டு நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன், எப்படி போடுறது அப்படின்னு தெரியாமல். நிறைய பேர் வந்துட்டு ஃபேக் வெப்சைட்டு லிங்க்கெல்லாம் கொடுத்துருந்தாங்க, யூடியூப்லேயே சொல்கிறேன். ஸோ epass எப்படி போடணும் அப்படின்னு சர்ச் பண்ணும்போது நிறைய பேர் வந்துட்டு இந்த மாதிரி ஃபேக் வெப்சைட்லாம் வந்துட்டு கொடுத்துருந்தாங்க. ஸோ இன்றைக்கி காலையில் தான் எங்கள் ட்ராவல்ஸ்காரங்க கிட்டேருந்து எங்களுக்கு கரெக்டான லிங்க் வந்துச்சு. ஸோ அது எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாங்க. நம்ம ஃபஸ்ட்டு கூகுள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுளில் வந்துட்டு T N dot T N epass dot T N E G A dot O R G அப்படின்ற டைப் பண்ணிவிட்டு இந்த டிஎன்இ பாஸ் ஹோம் இருக்குங்க இல்லைங்களா, ஸோ இதை வந்து கிளிக் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ நீங்கள் எங்கே போகிறீங்க, ஊட்டியா, கொடைக்கானலா, நீலகிரிஸா அப்படின்ட்டு லோக்கல் உள்ளூர் பாஸும் இருக்குது, முன்னாடி நீங்கள் அப்ளை பண்ண பாஸும் வந்துட்டு இதில் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இதில் வந்துட்டு நம்ம கொடைக்கானல் போகிறதுனால நீங்கள் நீலகிரிஸ் போனீங்கன்னா நீங்கள் நீலகிரிஸ் கிளிக் பண்ணிக்கலாம். கொடைக்கானல் இருந்தால் நாங்கள் கொடைக்கானல் கிளிக் பண்ணிக்கிட்டோம். ஸோ மெயினான பர்சன் வந்துட்டு உங்கள் ஃபேமிலியில் யாரோ ஹெட் அவங்களுடைய நேம் வந்துட்டு இதில் டைப் பண்ணிக்கோங்க. ஸோ அப்புறமா நீங்கள் வந்துட்டு என்ன பர்பஸ்க்கு நீங்கள் விசிட் பண்ணுறீங்க, நீங்கள் வந்துட்டு பிஸ்னஸ்க்காக விசிட் பண்ணுறீங்களா, இல்லை எசென்ஷியல் நான் எசென்ஷியல் கமோடிட்டியா, இல்லை பிஸ்னஸா, இல்லை டூரிஸ்ட்டா அப்படின்ட்டு நீங்கள் எது வேணுமோ நீங்கள் அதில் இன் இன்புட் பண்ணிக்கலாம். அப்புறமா இன்கேஸ் நீங்கள் உங்களுடைய ஓன் வெஹிக்கலில் உங்களுடைய ஓன் காரில் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க இல்லை. அப்புறமா உங்களுடைய எத்தனை பேர் வந்துட்டு நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னு இதில். அதுக்கப்புறமா உங்களுடைய காரோடைய மேனுஃபேக்சரிங் இயர், அந்த இயர் வந்துட்டு அங்கே போட்டுக்கோங்க. அப்புறமா நீங்கள் என்ன டைப் ஆஃப் வெஹிக்கலில் ட்ராவல் பண்ணுறீங்க, பஸ்ஸா, காரா, மினி பஸ்ஸா, வேனா, இல்லை டூ வீலர், இல்லாட்டி நம்ம மேக்ஸி கேபு, ட்ராவலர்ஸ் அந்த மாதிரி வந்துட்டு வேன் அந்த மாதிரினா நீங்கள் வேன்லேயே வந்துட்டு வந்துடும் அதெல்லாம் கேட்டகரியில். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இதில் கிளிக் பண்ணிவிட்டு ஃபியூவல் டைப் பெட்ரோலா, டீசலா, இல்லை எலக்ட்ரிக் வெஹிக்கலா, இல்லை கேஸா அப்படின்னு அதில் ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் என்றைக்கு வந்துட்டு கொடைக்கானல் உள்ளே போகிறீங்க அப்படிங்கிற டேட்டும், என்றைக்கு நீங்கள் செக்இன் பண்ணுறீங்க அப்படின்ற டேட், அண்ட் இது பார்த்திங்கன்னா செக் அவுட் பண்ணுற டேட், இது ரெண்டுத்தையும் ஃபில் பண்ணிக்கோங்க. இந்தியா வந்துட்டு ப்ரீஃபில்டாக இருக்கும், தமிழ்நாடு அப்படிங்கிறது உங்களுக்கு ப்ரீஃபில்டாக இருக்கும். அப்புறமா உங்களுக்கு மாவட்டம் சென்னை மாவட்டம்னு வரும். இல்லை நீங்கள் வேறு எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் தருமபுரி, திண்டுக்கல், ஈரோடு இந்த மாதிரி எல்லா டிஸ்ட்ரிக்ட்டும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே வந்துட்டு நீங்கள் இல்லை நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரீங்க, ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னு அதை ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு அட்ரஸ் வந்துட்டு உங்களுக்கு, அதுக்கப்புறமா அட்ரஸ்ஸு, செகண்ட் லைன் எந்த ஸ்ட்ரீட்டு, என்ன ஏரியா அது, அதுக்கப்புறமா உங்களுடைய பின்கோடு, இது வந்துட்டு நீங்கள் நோட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே ஸ்டே பண்ணுறீங்க அப்படின்னு அவங்களுக்கு அதை சொல்லணும். ஸோ இப்போதைக்கு இருக்கிற சுச்சுவேஷன் நிறைய பேர் ட்ராவல் பண்ணுறதுனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் ஏற்கனவே புக் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக epass கிடச்சிடும். ஸோ ஏன்னா வந்துட்டு ஒரு ஒன் மந்த் பிஃபோராகவே நான் வந்து கொடைக்கானலில் ஸ்டே புக் பண்ணிட்டேன். ஸோ எனக்கு எந்த பிரச்சனையும் வரலை, epass எனக்கு உடனே கிடச்சிருச்சு. ஸோ இந்த இந்த வந்து இந்த I know my place of stay அப்படின்றது இல்லைங்களா, இதை வந்துட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் எங்கே ஸ்டே பண்ணுறீங்களோ அவங்கக்கிட்ட அந்த அட்ரஸை ஃபுல் அட்ரஸ் கேட்டு இதில் நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் டைப் பண்ணதுக்கு அப்புறமா சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு உடனே வந்துட்டு epass அப்ரூவ் ஆகிடுது. ஸோ மோ மோஸ்ட்லி வந்துட்டு உங்களுக்கு தங்குற இடம், ஸ்டே பண்ணுற இடம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னாலே ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ they stay பண்ணுற இடம் மட்டும்தான் அவங்களுக்கு அங்கே பிரச்சனை. எங்கேயுமே ஸ்டேயிங்கே கிடைக்கல, அதனால தான் வந்துட்டு ரொம்ப கூட்ட நெரிசலாக இருக்குது. ஸோ இந்த ஸ்டே பண்ணுற இடத்துடைய ஃபுல் அட்ரஸை நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ்குள்ளேயே உங்களுக்கு வந்துட்டு epass டவுன்லோட் ஆகிடுது. நீங்கள் நம்பர் ஆஃப் ட்ராவலர்ஸ் எவ்வளவோ அது ஒரே epass பிடிஎஃபாக உங்களுக்கு வந்துட்டு சேவ் பண்ணிக்கோங்க நீங்கள். ஸோ நீங்கள் அதை சேவ் பண்ணிவிட்டு நீங்கள் போகும்போது இந்த பிடிஎஃபை எடுத்துகிட்டு போங்க. ஸோ உங்களுக்கு என்னுடைய epass எப்படி வந்துச்சுன்னு நான் உங்களுக்கு ஒரு சின்ன சாம்பிள் காட்டுறேன். ஸோ இதுதான் என்னுடைய இ பாஸு. என்ன ப்ரைவசி மேட்டர்ஸ். ஸோ நான் வந்துட்டு டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்துட்டு இதில் நான் ஹைட் அவுட் பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கு இதுதான் வந்துட்டு என்னுடைய epass இன்றைக்கி வந்தது. ஸோ உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே இதிலே வந்துடும். Mobile number, vehicle type, fuel, நம்ம அங்கே ஃபில்லிங் நம்ம அந்த பிளாங்க்ஸில் வந்துட்டு ஃபில் பண்ணது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு இங்கே வந்துடும். ஸோ epass வந்துட்டு நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ கொடைக்கானல் உள்ள போகிறீங்க அப்படின்னா அங்கே பிளாஸ்டிக் பேன் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் வந்துட்டு plastic cups, plastic water bottles இதெல்லாம் வந்துட்டு கொடைக்கானல் நீலகிரி உள்ள அலௌடு கிடையாது. ஸோ அங்கங்கே வந்துட்டு மலைக்கு அடிவாரத்தில் அப்படிலாம் வந்துட்டு உட்காந்து குக் பண்ணக்கூடாது, எங்கேயும் குப்பை போடக்கூடாது, இந்த மாதிரி சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாம் வந்துட்டு அங்கே கொடுத்துருக்காங்க. ஸ்பீடாக வந்துட்டு ஓட்டக்கூடாது அப்படின்னு. ஸோ உங்களுக்கு இந்த பதிவு வந்துட்டு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சேவ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை யாருக்கெல்லாம் வந்துட்டு ட்ராவல் பண்ணுறாங்களோ அவங்களுக்குலாம் உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். So thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.